அதுக்கு அடுத்தபடியாக பிரம்மதேசம் 007 விவி ஸ்போர்ட்ஸ் வெங்கட்ரங்கபுரம். தயவு செய்து வீரர்கள் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக கீழச்சனமங்கலம் விசஸ் பிள்ளகுளம் வீரர்கள் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. தேவநாயகபுரி புதுக்குடி தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்களை கொஞ்சம் வீரர்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக தேவநாயகபுரி புதுக்குடி தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இடையன்குளம் தேவா டிரைவிங் ஸ்கூல் அவர்கள் தேவகுமார் அவர்களுக்கு முன்னாள் கவுன்சிலர் ராஜன் கென்னடி அவர்கள் பொன்னாடையை போட்டிருக்கிறார்.
தேவநாயகபுரி புதுக்குடி ஆடுகளத்து பக்கத்துல வாங்க.
அருமநாயகம் பெல் அவர்களுக்கு இடையன்குளம் முன்னாள் கவுன்சிலர் ராஜன் கென்னடி அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்.
சின்ன சைஸ்ல.
எத்தனை? அதான் சேர்ல தாள. எங்க இருக்கு?
அடுத்தபடியாக தேவநாயகப்பேரி புதுக்குடி வீரர்கள் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Brahmadesam 007 versus VV Sports Club Venkatarangapuram தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Panakudi 4, Cithamparapuram 5.
அடுத்தபடியாக தேவநாயகப்பேரி புதுக்குடி வீரர்கள் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக Brahmadesam 007 versus VV Sports Venkatarangapuram தயவு செய்து வீரர்கள் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தேவநாயகப்பேரி புதுக்குடி தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக தேவநாயகப்பேரி புதுக்குடி தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
எங்களுக்கு பாதுகாப்பு அளித்தரும் களக்காடு காவல்துறை அவர்களுக்கு IDAIYANKULAM ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக தேவநாயகப்பேரி புதுக்குடி விழா கமிட்டியர்கள் தண்ணீர் வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். முன்னாடி வைங்க. வீரர்களுக்கு தயவு செய்து தண்ணீர் வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டியர்கள்.
தெய்வநாயகப்பேரி புதுக்குடி தயவு செய்து வீரர்கள் ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Panakudi 6, Chidambarapuram 6, இரண்டும் சமநிலை.
அடுத்தபடியாக தெய்வநாயகப்பேரி புதுக்குடி ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக Brahmadesam 007 versus VV sports Venkatarangapuram வீரர்கள் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கபாடி போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்த வள்ளியூர் தொழிலதிபர் திரு ஜெபக்குமார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சிதம்பராபுரம் 8 புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடும் பணகுடி 6 புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
அவர்களை இந்த மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வரவில்லை என்றால் தூக்கிக்கிட்டே வந்துடுவோம்.
அடுத்தபடியாக தெய்வநாயகப்பேரி புதுக்குடி ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக Brahmadesam 007 versus VV sports Venkatarangapuram. அதுக்கு அடுத்தபடியாக கீழச்சடமங்கலம் வெர்சஸ் வில்லைக்குளம். அதுக்கு அடுத்தபடியாக பாவை நகர் வெர்சஸ் CKM Puduppettai. தயவு செய்து வீரர்கள் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக மேலச்சடமாங்குளம் வெர்சஸ் கீழே தேவநல்லூர்.
Do or die.
அதுக்கு அடுத்தபடியாக ஓடைக்கரை வெர்சஸ் புலவன் குடியிருப்பு. வீரர்கள் தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Devanayagaperi Pudukkudi தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அடுத்தபடியாக தேவநாயகப்பேரி புதுக்குடி தயவு செய்து வீரர்கள் ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வீரர்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பணகுடி 8, Cithamparapuram 11.
அடுத்தபடியாக தேவநாயகப்பேரி புதுக்குடி தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேவநாயகபுரி புதுக்குடி ரெடியா இருங்க.
அதுக்கு அடுத்தபடியாக Brahmadesam 007 versus VV sports Venkatarangapuram வீரர்கள் தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக கீழச்சடமாங்கலம் விசஸ் பிள்ளைகுளம். அதுக்கு அடுத்தபடியாக பாவை நகர் விசஸ் சிகேம் பேட்டை. அதுக்கு அடுத்தபடியாக மேலச்சடமாங்கலம் விசஸ் கேலை தேவநல்லூர்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
பாயிண்ட் சொல்லுங்க.
Panangudi 8, Cithamparapuram 12.
Devanayagaperi Pudukkudi தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Last minute of play. Next team கிரவுண்டுக்கு வந்துருங்க.
அடுத்தபடியாக தேவநாயகப்பேரி புதுக்குடி, தயவு செய்து ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
It's your last call.
Devanayagaperi Puthukkudi, late பண்ணாதீங்க.
மேட்ச் முடிஞ்சு, கிரவுண்டுக்கு வந்துருங்கன்னா மேட்ச் முடிஞ்சு கிரவுண்டுக்கு வந்துருங்க.
தேவநாயகப்பேரி புதுக்குடி, தயவு செய்து ஆடுகளத்துக்கு வரும்படி.